ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா Tamil Thalaivas vs Haryana Steelers preview தான் பார்க்க போகிறோம். தமிழ் தலைவாஸ்க்கு இன்ஜுரி ப்ராப்ளம் இருக்குது. இந்த போட்டி வந்து நரேந்தர் மற்றும் சாகர் விளையாடுவாங்களா, அதை பற்றி பேச போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்குன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் தலைவாஸ் பார்த்தோம்னா தோல்வி மேலே தோல்விங்க, 2 வெற்றி 5 போட்டியில். ஏன் தெரில, தமிழ் தலைவாஸ்க்கு வந்து தோத்துட்டே இருக்காங்க. பட் ஹோம் லெக்லேயே 2 மேட்ச் தோத்துட்டாங்க. இதுக்கப்புறம் தமிழ் தலைவாஸ் கண்டிப்பாக வெற்றி வேணுங்க. பிளே ஆஃப் போகணுன்னா லாஸ்ட் இயர் கம்பேக் கொடுத்த மாதிரி கொடுக்க வேண்டிய டைம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து ஏன் வந்து நரேந்தர் வந்து இந்த மேட்ச் ஆடுவாரா ஆட மாட்டான்னு டவுட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. பட் நரேந்திரன் கூட ஆட சான்ஸ் இருக்குன்னு கேள்விப்படுறோம். அவர் ஃபிட் ஆகிட்டு அவருக்கு வந்து ஒரு லைட்டான இன்ஜுரி தான், அவர் வந்து ஃபிட் ஆயிடுவார்னு. பட் சாகர் மிஸ் செய்ய நிறைய வாய்ப்பு இருக்குது இந்த போட்டியும். இந்த போட்டி அது தயவு செஞ்சு அஜிங்கியா பவர் ஸ்டார்டிங் 7லேயே ஆட வச்சு அவர் கேப்டன் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க ஃபேன்ஸ். அதான் நடக்கும்னு நினைக்கிறேன். ஹரியானா கூட மோத போகிறோம். ஹரியானா வந்து ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டீமுங்க. ஏன்னா அன்எக்ஸ்பெக்டடாக, ஏன்னா ஃபஸ்ட்டு மேட்ச் ரொம்ப கேவலமாக தோத்தாங்க. என்னடா ரைடிங்கில் இல்லை, டிஃபெண்டில் இல்லை, சித்தார்த் தேசாய் இன்ஜுரி, அதே மாதிரி வந்து பிரபஞ்சனே அதிகமாக ஆட வைக்கல. அது போக அவங்க மெயின் ரைடர் எல்லாருமே இன்ஜுரிங்க. இது மாதிரி இருக்கையில் அவங்க வந்து எப்படி தான் பிளே ஆஃப் வருவாங்கன்னு நினைக்கல. தொடர்ச்சியாக நல்லா விளையாடி டிஃபென்ஸ் மூலமாக மட்டுமே ஜெயிச்சுட்டு வராங்க வினய் வச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் அங்கங்கே ஒரு செகண்ட் ரைடர் பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. சித்தார்த் தேசாய் இன்ஜுரியில் இருக்கார். அதே மாதிரி அவங்க டீமில் முக்கியமான தமிழக வீரர்கள் நிறைய பேர் இருந்தால் கூட அவங்க எல்லாம் இன்ஜுரிக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. டிஃபென்ஸ் நம்பி ஜெயிச்சுட்டு வராங்க. செம்ம டிஃபெண்டிங் யூனிட் தமிழ் தலைவாசி. ரைடிங்கில் நல்லா பண்ணால் டிஃபென்ஸில் கோட்டை விட்ற அளவுக்கு டிஃபென்ஸ் ஓட்டம் நிறையா இருக்குது. இன்றைக்கி அந்த டிஃபென்ஸ் நல்லா இருக்கணும். சூப்பர் டேக்கிள் நிறையா பண்ணணும். சூப்பர் டேக்கிளே கம்மியாக பண்ணுறாங்க. இன்றைக்கி வினய் அதிக நேரம் உட்கார வைக்கணும். அவங்க வந்து டிஃபென்ஸ் வச்சு ஜெயிக்க பார்ப்பாங்க. தமிழ் தலைவாஸ் ரைடர்ஸ் நல்லா பண்ணணும். நரேந்திரோவில் வந்தால் நரேந்திர ஃபஸ்ட் ரைடராக இருக்கணும். ஏன்னா நரேந்திர 6 பேர் 7 பேர் கீழே நல்லா போனஸ் போடுவார், நல்லா ஆடுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு டூவாடை 2 பேர் 3 பேர் கீழெல்லாம் அஜிங்கிய பவர் ஸ்டார்டிங்லேயே வரைக்கும் அவரும் யூஸ் பண்ணணும். ஹிமான்சு நல்லா ஆடிட்டு இருக்காரு. அவரையும் வந்து செகண்ட் ரைடரை வச்சுட்டு டூவாடை இது மாதிரி ரைடருக்கு மட்டும் அஜிங்கிய பவர் ஒரு கேப்டனாக வந்து வழி நடத்தினா நல்லாயிருக்குன்னு தோணுது. அபிஷேக் லாஸ்ட் மேட்ச் ஒரு டீசெண்டாக பண்ணார். அவர் மறுபடியும் வந்து ஒன்னொரு வாய்ப்பு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி வந்து ஹிமான்சு கார்னர் வந்து ஈரான் பிளேயர் தான் நிற்பாங்க. அது போக இந்த கார்னர் சாயில் குலியம் நிறைய அவசரப்படுறாரு வர வர, அவரும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும். யாஷுன்னு சொல்லிட்டு ஒரு கவர் டிஃபெண்டர் நல்லா பண்ணுறாரு. நிறைய தமிழ்நாட்டிலேயே நிறைய கவர் டிஃபெண்டருங்க. டேஷில் எப்படி அடிச்சா அந்த தெரியுமா இது பெங்களூர் புல்ஸில் அது மாதிரி கவர் டிஃபெண்டரெல்லாம் வச்சுக்கிட்டு தமிழ் தலைவாஸோட கவர் டிஃபெண்டர் ரெண்டு பக்கமே வீக்காக இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கவர் டிஃபெண்டர் சேஞ்ச் பண்ணி மறுபடியும் கவர் டிஃபெண்டர் மட்டும் ஸ்ட்ராங்கான டீம் ஸ்ட்ராங் ஆயிரும். நிறையா சூப்பர் டேக்கிள் பண்ணணும், டிஃபெண்டர் ஆடணும். ஹிமான்சு ஓரளவுக்கு டீசெண்டாக பண்ணியிருக்காரு ஆல்ரவுண்டரு. ஹிமான்சு நர்வால் ஒரு டீசெண்டாக பண்ணிகிட்டு இருக்காரு. இந்த மேட்ச் கண்டிப்பாக ஜெயிச்சாக வேண்டிய டைம் வந்தாச்சு தமிழ் தலைவாஸுக்கு. ஹோம் லெக்கில் முதல் வெற்றி இன்றைக்கி எடுத்தே ஆகணும். ஹரியானா ஒரு ஸ்ட்ராங் டீமாக இருக்காங்க, டாப் 6ல் இருக்காங்க. அவங்கள தோக்கடிச்சே ஆகணுங்க.
ஏன்னா தெலுங்கு டைட்டன்ஸ் நிலைமைக்கு வந்துட்டோம். அவங்க தான் வந்து ஜெயிக்காமே இருந்தாங்க. தமிழ் தலைவாஸ் அது மாதிரி விளையாடுறாங்க. எல்லாம் அடுத்த தமிழ் தலைவாஸ் வந்து தெலுங்கு டைட்டன்ஸ் மாதிரி ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா இந்த போட்டி ஜெயிக்கணும், தமிழ் தலைவாஸ் மேலே வரணும். கடைசி இடத்துல இருக்கவே கூடாது. டாப் கடைசி ரெண்டில் இருக்காங்க தமிழ் தலைவாஸ் தெலுங்கும். தமிழ் வந்து எப்படியாவது 8th position அது மாதிரி வரணுங்கன்னா கூட இன்றைக்கி மேட்ச் ஜெயிச்சே ஆகணும். இந்த போட்டி ஒன்னொரு போட்டி ரெண்டு ஹோம் லெக் போட்டி ஜெயிச்சு நல்ல கான்ஃபிடென்ஸில் போகணும். பிளே ஆஃப் வரணும் எல்லாத்தோட ஆசை. கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் ஹரியானா கூட ஜெயிச்சே ஆகணும் இன்றைக்கி. உங்களோட கருத்து கமெண்ட் பண்ணுங்கள்.